தருமபுரி மாவட்டம், பாலக்கோடு ஒன்றியம், ஜர்தலால் ஊராட்சியில் உள்ள திம்மம்பட்டி காலனியில் தமிழக முதல்வர் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு முத்துமணியானந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மத்திய ஒன்றிய செயலாளர் திரு முனியப்பன், காரிமங்கலம் ஒன்றிய செயலாளர் திரு அடிலம் அன்பழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடாசலம், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் வக்கீல் சந்திரசேகர், அரசு வழக்கறிஞர் முருகன், விவசாயி அணி துணை அமைப்பாளர் ஏ யு குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தருமபுரி திமுக மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு பழனியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு முன்னூறு ஏழைகளுக்கு வேட்டி சேலைகளை வழங்கி தமிழக அரசின் சாதனைகளான கலைஞர் மகளிர் உதவித் தொகை திட்டம், விடியல் பயணம், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் திட்டம், தற்பொழுது கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன், மீனவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் குமரன், நிர்வாகிகள் இருசன், முனியப்பன் மற்றும் துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி அமைப்பாளர்கள், கட்சி முன்னோடிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.